அவர்களா? இதை பத்திரிகை மன்றம் மூலமாக மக்கள்கிட்ட வைக்கிறோம். மக்களுக்கு தெரியும் சிபிஐ வைத்து அரசியல் செய்வது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா STALIN அவர்கள்.
ஒரு பக்கம் சிபிஐ வழக்கு உத்தரவிட்டிருந்தாலுமே VIJAY நேரடியா கரூர் சென்று அவங்கள பாக்குறதுக்கு இது வரைக்கும் முழுமையா அனுமதி வரல.
கடைசி கேள்வி எடுத்துக்கோங்க.
அப்படி அனுமதி கேட்டு நாங்க இருக்கக்கூடிய மண்டபமும் ஹோட்டலையே புக் பண்ணா காலையில பர்மிஷன் கொடுக்குறவங்க மாலையில கால் பண்ணி இல்ல கேன்சல் சொல்லிடுறாங்க. தவெக தரப்புல வந்து தொடர் குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க.
அண்ணா, நீங்க ஒரு விஷயம் அண்ணா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க.
கரூர்ல யாராவது இது மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னு பாக்குறீங்களா?
தமிழக கரூர்ல வருகின்ற இந்த மாதம் அக்டோபர் 17ஆம் தேதி TAMILAGA VETTRI KAZHAGAM சார்பாக அதனுடைய தலைவர் திரு VIJAY அவர்கள் கரூர் வருகின்றார்கள் என்று நிறைய திருமண மண்டபத்திற்கு அங்கே அனுமதி கடிதம் கொடுத்திருக்கின்றார். நம்முடைய கட்சியை சார்ந்த திருமண மண்டபத்தும் கொடுத்திருக்கிறாங்க. அந்த நபர் போன் பண்ணி கேட்டார், அண்ணே கொடுக்கலாமா வேண்டாமா? நாங்க சொன்ன, அண்ணே இங்க பாருங்க, இது கட்சிக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்க தனியா திருமண மண்டபம் நடத்துறீங்க, அதை வாடகைக்கு கொடுக்குறீங்க, யார் வந்து கேட்கறாங்களோ கொடுங்க. அதான் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நிலைப்பாடு. அதனால் VIJAY அவர்களை பொறுத்தவரை யாரை வேணாலும் தனிப்பட்ட முறையில் அந்த கட்சி திருமண மண்டபத்தை கேட்கலாம், அங்க போலாம், மக்களை சந்திக்கலாம். இதுல காவல்துறை எங்க இருக்குன்னு எனக்கு தெரியலங்கண்ணா. காவல்துறை எங்க வந்துச்சுன்னு எனக்கு புரியல. எதற்காக அவங்க அனுமதி கேட்கறாங்கன்னு எனக்கு தெரியல. VIJAY அவர்கள் போகும்போது காவல்துறை கூட்டம் கூடுன்னு ஆன்டிசிபேட் பண்ணா செக்யூரிட்டி கொடுப்பது காவல்துறையினுடைய கடமை. VIJAY அவர்கள் போவது அவருடைய உரிமை. இதுல எனக்கு ரெண்டுமே புரியல. எதற்காக அனுமதி கேட்கறாங்கன்னு எனக்கு புரியல. காவல்துறை அவர்கள் எதற்காக இங்க இன்னைக்கு கொடுக்கிறோம் நாளை கொடுக்கறோம்னு சொல்றாங்கன்னு தெரியல. அதனால் நேரடியாக கரூர் சென்று பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் பார்க்கட்டும். இதுல நாங்க எப்படி கருத்து சொல்றதுங்கண்ணா? நான் ஆங்கிலத்துக்கு பேசிடலாமாங்கண்ணா? ஐயா, நான் எதுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன்னா, கூட்டத்துல வந்து அன்னைக்கு ஒருத்தருக்கு மைக் உடஞ்சு போச்சா, நீங்க வராதீங்க.